உலகத்திலேயே ஆழமான கிணறு, கிட்டத்தட்ட 100 அடி ஆழம், அகலம் வந்து 35 மீட்டர். வேர்ல்டு ரெக்கார்டு பண்ணியிருக்கு ஆழமான கிணறுன்னு. மேத்தமேட்டிக்ஸில் வந்து எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்திருக்காங்கன்னு பாருங்கள். இந்த லைன் வந்து அப்படியே நேராக அங்கே போகுது. ஒவ்வொரு கிராஸ் லைன் இருக்குல்ல, அது வந்து நேராக அப்படியே கரெக்டாக துல்லியமாக வந்து போயிட்டுருக்கு. அது மாதிரி அந்த ஒவ்வொரு கிராஸ் லைனும் அந்த அடி வரையும் போகுது. ராஜஸ்தானில் மோஸ்ட்லி வந்து ஆட்டோலாம் அப்படி தான் இருக்கும். இதுதான் 50 ரூபா. மேலே வந்து டப்பா தகரத்தை போட்டு அடைச்சி வச்சிருக்காரு. Hello guys, welcome to Tamil tourism creation. Chand Baori அப்படிங்கிற ஒரு முக்கியமான இடத்துக்கு தான் போயிட்டு இருக்கேன். ராஜஸ்தானில் ஜெய்ப்பூரில் அபானரி அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்குது அப்படிங்கிறாங்க. இங்கே ஜெய்ப்பூர்லேருந்து கேட்டாவே, அந்த இடத்த கேட்டாவே வந்து யாருக்கும் அந்த அளவுக்கு தெரில. ஒரு வில்லேஜ் டைப் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அங்கே போய் தான் எனக்கு தெரியும். இப்போ பஸ் ஏறுறதுக்கு தான் போயிட்டுருக்கேன். அங்கே பஸ் ஏறுறது இப்போ எங்கே, எந்த ஸ்டேஷனில் இறங்கணும், எங்கேருந்து பஸ்ஸு பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்கள்ட்ட விசாரிச்சுட்டு வந்துகிட்டு இருக்கேன். இங்கேருந்து வந்து ஒரு 2 கிலோமீட்டர் நடந்து போகணும். ஆட்டோவில் போகிறதா இருந்தாலும் போகலாம், டாக்ஸியில் வந்து போய்க்கலாம் அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு. அங்கேருந்து நம்ம வந்து பஸ் ஏறணும் அபானரிக்கு வந்து டேரெக்டாக பஸ் இருக்காதான். தோசா அப்படிங்கிற ஒரு இடம் சொன்னாங்க. அங்கே இறங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அபானரிக்கு வந்து பஸ் எடுக்க சொன்னாங்க. மணி காலைல வந்து 9:40 ஆச்சு. ட்ராவல் டைம் வந்து பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் இல்லைன்னா 2.5 மணி நேரம் ஆகும் அப்படிங்கிறாங்க. நம்ம வந்து பஸ் மாறி மாறி போகிறதுனால. ஸோ அங்கேருந்து போயிட்டு எப்படி ஒரு 12 மணி 1 மணிக்குள்ளே போயாச்சு அப்படின்னா அங்கே வந்து ஒரு 2 மணி நேரம் வேறு 3 மணி நேரம் அது மாதிரி வீடியோ எடுத்துகிட்டு மறுபடியும் கிளம்பி நம்ம வந்து இங்கே ஜெய்ப்பூர் ஸ்டேஷனுக்கு வந்துடணும். நேற்று நைட்டு வந்து நாங்கள் அங்கே ஒரு சின்ன ஒரு ஹோட்டலுக்கு கீழே தான் தங்கியிருந்தேன். ஹோட்டல்னால் அது ஒரு சின்ன கடை, அதுக்கு கீழே வந்து ஒரு 150 ரூபா கேட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து வெங்காயம் வெங்காயம்லாம் கொட்டி வச்சுருந்தாங்க. ஒரே ஒரு பெட் இருந்தது. பட்ஜெட் டூர் பட்ஜெட் டூர்னு சொல்லிட்டு அங்கே வந்து அழகாக வந்து மேனேஜ் பண்ணியாச்சு. இதே மாதிரி ஓரளவுக்கு இருந்தால் போதும். ஏன்னா நம்ம வந்து 500 ரூபா 1000 ரூபா 1500 ரூபா கொடுத்து ஹோட்டலில் தங்குறதுக்கு இந்த மாதிரி வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக போயிடுச்சு. டிக்கெட் வந்து எடுத்தாச்சுங்க. டிக்கெட் வந்து 72 ரூபா. முன்னாடியே வந்து டிக்கெட் புக் பண்ணிட்டு தான் போகணுமா? அதாவது டிக்கெட் வந்து இங்கே கண்டக்டர்லாம் வந்து இல்லை ஒரு சில பஸ்ஸில், எனக்கு எப்படின்னு தெரில. ஆனால் இப்போ நான் போக போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் அங்கேயே எடுத்துகிட்டு வர சொன்னாங்க. சீட் நம்பர் கொடுத்துட்டாங்க. போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஹவர் ஆகும்.
नहीं उतरेगा तो हमें ठेका नहीं है इस बात का। दूसरे की सीट पे आप क्यों बैठते हो फिर? ठेका नहीं है तो मैं क्या करूं? नहीं ले कहाँ चलूंगा मैं, क्या को ले चलूंगा मैं? कहाँ चल, मैं नहीं ले जाऊं। सीट छोड़ो आप, सीट छोड़ो, आगे बैठना है, आगे एडजस्ट करा दूंगा।
எஸ், ஆல்மோஸ்ட் நம்ம டெஸ்டினேஷன் நெருங்கியாச்சு. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். உலகத்திலேயே ஆழமான கிணத்தை வந்து நம்ம பார்க்க போகிறோம். இங்கேருந்து அபானரி போகிறதுக்கு வந்து சிகந்தர் வரையும் நம்ம வந்து ஃபஸ்ட்டு ட்ராவல் பண்ணணும். அதுக்கப்புறம் சிகந்தர்லேருந்து அபானரி போகணுமா. பஸ்ஸுலேருந்து இறங்கி அபானரி போகிறதுக்கு வந்து சின்ன கார் மாதிரி பிடிச்சிருக்கேன். அங்கேருந்து நம்ம எங்கே இறக்கிடுறாங்களோ அங்கேருந்து மறுபடியும் ஆட்டோ பிடிச்சி போகணுமா. 4 ஸ்டெப்பு மொத்தம்.
நாம் பார்க்கக்கூடிய கிணத்துல வந்து பார்த்திங்கன்னா 3500 படிக்கட்டு இருக்கான். அதான் வந்து உலகத்திலேயே ஆழமான கிணறான். ஸோ எப்படியாவது அதை போய் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் தேடி கண்டுபிடிச்சி போயிட்டுருக்கேன். ஆட்டோ வந்து இந்த ஆட்டோவில் தாங்க போகிறேன். முன்னாடியே ஃபஸ்ட்டு ஒரு வீடியோவில் பார்த்துருப்பீங்க ஆட்டோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி காமிச்சால. பாருங்க ஆட்டோ எப்படி இருக்குன்னு. ராஜஸ்தானில் மோஸ்ட்லி வந்து ஆட்டோலாம் அப்படி தான் இருக்கும். இதுக்கு தான் 50 ரூபா கேட்குறான். மேலே வந்து டப்பா தகரத்தை போட்டு அடைச்சி வச்சுருக்காரு. டப்பா காடி மாதிரி இருக்குது. நம்ம ஊர்லலாம் வந்து இரும்பு கடைக்கு போடுவோம்ல, அதே மாதிரி தான் இருக்குது. ரொம்ப வந்து ஒரு கிராமங்க அது, சரியான ஒரு வில்லேஜு. பஸ்ஸு வசதியெல்லாம் அதிக அடிக்கடி கிடையாது. உள்ளே போய் பார்க்குறதுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி ஆட்டோவில் தான் போகணும். அது வந்து வெயிட் பண்ணி போகணும். தகர டப்பா மாதிரி இருக்குது இந்த ஆட்டோ. எனக்கே பயமாக இருக்குது. இந்த சைடு பிடிச்சிக்கிறதுக்குலாம் எதுவுமே கிடையாது. ஒரு 5 கிலோமீட்டர் உள்ளே போகணும். எங்கள் ஊரில் வந்து 10-15 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி தான் இருக்கும். அந்த மாதிரி தான் இருக்குது. யார் வீட்டுக்குமே வந்து வீடுகள்லாம் வந்து ரொம்ப தூரம் தூரமாக இருக்குது. யார் வீட்டுக்கும் வந்து காம்பவுண்ட் சவரெல்லாம் கிடையாது. அப்படியே தான் ஓப்பனாக தான் விட்டுருக்காங்க. ட்ரோனில் தான் ஃபோட்டோ வீடியோலாம் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்கன்னு பார்த்தா வந்து கேமராவிலையும் எடுக்கக்கூடாதான். உலகத்திலேயே ஆழமான கிணறு, கிட்டத்தட்ட 100 அடி ஆழம், அகலம் வந்து 35 மீட்டர். வேர்ல்டு ரெக்கார்டு பண்ணியிருக்கு ஆழமான கிணறுன்னு. மொத்தம் 3500 படிக்கட்டுகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 13 அடுக்குகள் இருக்குது. இங்கே பாருங்களேன், அடுக்கு 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12ன்னா 13 அடுக்குகள் இருக்குது. வேர்ல்டுலேயே ரொம்ப ஆழமான டீப்பஸ்ட் ஸ்டைர்வால் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ரெக்கார்டு அடிச்சிருக்கு. 850 வருஷம், அதாவது கிபி 850 வந்து இதை கட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து 1200 வருஷம் பழமையான ஒரு கிணறு இது. ராஜஸ்தானை சுற்றி உள்ள பகுதிகளில் இந்த மாதிரி வந்து 120க்கு மேற்பட்ட கிணறுகள் இருக்குது. அதில் வந்து வேர்ல்டு ரெக்கார்டு அடித்த கிணறு இது ஒன்று தான். மேத்தமேட்டிக்ஸில் வந்து எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்திருக்காங்கன்னு பாருங்கள். இந்த லைன் வந்து அப்படியே நேராக அங்கே போகுது. ஒவ்வொரு கிராஸ் லைன் இருக்குல்ல, அது வந்து நேராக அப்படியே கரெக்டாக துல்லியமாக வந்து போயிட்டுருக்கு. அது மாதிரி அந்த ஒவ்வொரு கிராஸ் லைனும் அந்த அடி வரையும் போகுது. எவ்வளோ கனெக்ட் பண்ணி துல்லியமாக கட்டியிருக்காங்கன்னு பாருங்கள். 2012 வரையுமே வந்து கீழே போயிட்டு பார்க்குறதுக்கு வந்து அனுமதிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ அதை வந்து தடை பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம வந்து மேலேருந்து தான் பார்க்கலாம். இன்னொரு விஷயத்தை, இந்த கிணத்தை வந்து நல்லா கவனித்து பாருங்களேன். எப்படி அந்த மேத்தமெட்டிக்ஸை வந்து பயன்படுத்தி இந்த கிணத்தை வந்து கட்டியிருக்காங்க பாருங்கள். எந்த சைடு கட்டினாலும் கீழே வந்து அந்த சதுரம் மாதிரி இருக்குல்ல, கொஞ்சோண்டு பள்ளம் மாதிரி கீழே நல்லா, அதை பாருங்களேன். அது வந்து ஈக்குவலாக இருக்கும். மேலேருந்து பார்த்தாலும் ஒரு அந்த லைன் வந்து எப்படி இந்த கிராஸ் லைன் போதோ அது வந்து ஈக்குவலாக இருக்கும். அது வந்து எல்லா சைடும் 4 சைடுமே வந்து ஈக்குவலாக இருக்கும்.
இந்த கிணத்துல உள்ள தண்ணி வெளியில் உள்ள வெப்பத்தை விட, அதாவது வழக்கமான வெப்பத்தை விட இந்த கிணத்துல உள்ள தண்ணி வந்து 6-7 டிகிரி வந்து கம்மியாக தான் இருக்குமா. சாந்து பௌரின்னு இதுக்கு எதுக்கு பேர் வந்துச்சுன்னா, சாந்து மகாராஜாவில் கட்டப்பட்டதுக்குன்னு சொல்லுவாங்க. அது ஒரு விஷயம் இருந்தாலும் பௌரி அப்படின்னா வந்து கிணறு அப்படிங்கிறாங்க. அது ராஜஸ்தான் லாங்குவேஜ்லையா இல்லை ஹிந்திலையான்னு தெரில. ஆனால் பௌரி அப்படின்னா வந்து கிணறு அப்படின்னு அர்த்தம் அப்படிங்கிறாங்க. பக்கத்தில் வந்து ஒரு கோவில் ஒன்று இருக்குங்க, 800 வருஷம் பழமையான கோவில். அதையும் அப்புறம் போய் பார்க்கலாம். அங்கேருந்து வந்து ஒரு மீட்டிங் எல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்னு எனக்கும் சரியாக தெரில. தண்ணி வந்து அங்கேருந்து வந்து உள்ற ஊற்றுற மாதிரி அந்த சைடு இருக்கு பாருங்கள், மழை தண்ணியெல்லாம் சேகரிக்கிறதுக்காக.
பார்த்துட்டு வந்தோம்ல சாந்த் பௌரி, அந்த படிக்கட்டு கிணறை கட்டினவங்க ஒரு பழமையான கோவிலையும் கட்டியிருக்காங்க. இந்த கோவில் வந்து கிட்டத்தட்ட வந்து 1200 வருஷத்தை தாண்டி கட்டினது. அதுக்கு முன்னாடி உள்ள பழைய கோவில். அதுக்கான ஹிஸ்ட்ரி போர்டு இங்கே போட்டிருக்காங்க. யார் கட்டினதுன்னு அப்படின்னு போட்டிருக்காங்க பாருங்க. This temple was built by king Chand அப்படின்னு போட்டிருக்காங்க. அந்த படிக்கட்டு கிணறை கட்டினவங்கள அவங்க தான் கட்டியிருக்காங்க. டூரிங் 8th and 9th செஞ்சுரியில் வந்து இதை கட்டியிருக்காங்க. ரொம்பவே பழமையான கோவில். உள்ளே போயிட்டு அந்த கோவிலையும் காட்டுறேன். 8வது நூற்றாண்டில் கட்டின கோவில் வந்து இதுதாங்க. பார்த்தீங்கன்னா 8th செஞ்சுரியில் வந்து இந்த கோவிலை கட்டியிருக்காங்க. உள்ளே போயிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. செப்பல் வந்து மேலே தான் இங்கே இதோட எல்லாம் விட்டுட்டு போயிடுறாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம இங்கே கேமரா வந்து அலௌடு, அழகாக எடுக்கலாம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேமரா எடுக்க விடல, யாருக்கும் தெரியாமல் கேமரா எடுத்துக்கிட்டு தான். இங்கே வந்து எவ்வளோ பேசினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுதான் கோவில். 108வது செஞ்சுரியில் வந்து கட்டினது. கிட்டத்தட்ட வந்து 1200 வருஷம் பழமையான கோவில். இன்னும் இங்கே வந்து பயன்பாட்டில் தான் இருக்குது. உள்ளே வந்து சிலை இருக்குது. மக்கள்லாம் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்டு போயிட்டுருக்காங்க. கட்டினப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா அகலமாக உயரமாக, அது மட்டும் இல்லாமல் நிறைய தூண்கள்லாம் வச்சு கட்டியிருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நிறைய இடிபாடு சேதத்தில் வந்து இந்த கோவில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேதமடைஞ்சதோட டேமேஜ் அடைஞ்சதுனால அப்படியே வந்து பார்த்திங்கன்னா எங்கெங்கெல்லாம் டேமேஜ் அடைஞ்சோ அங்கெல்லாம் வந்து எடுத்துகிட்டு மறுபடியும் அதை அப்படியே விட்டுட்டாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தான் கிடக்கு. உடஞ்சி போன கல்லெல்லாம் தூக்கி அந்த சைடு போட்டிருக்காங்க பாருங்கள். இங்கே மட்டும் இல்லாமல் அந்த சைடெலாம் போட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ இதை முடிச்சுட்டு வந்து நான் நேராக வந்து ரயில்வே ஸ்டேஷன் தாங்க போகிறேன். ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு ஜெய்ப்பூர்லேருந்து நேராக வந்து குஜராத் போகிறது. குஜராத்தில் ஒரு 2-3 வீடியோ எடுக்க வேண்டியது இருக்குது. அதுவும் செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதையும் வந்து பாருங்கள். இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோ பார்க்காதவங்க மேலே வந்து லிங்க் தர்றேன், கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட ஆதரவு இதுவரை நீங்கள் கொடுத்த ஆதரவுக்கு வந்து ரொம்ப நன்றி. கோவிலில் வந்து இங்கே சிவன் சிலை இருக்குது பாருங்கள். உள்ளே வந்து வழிபாடு நடந்துகிட்ருக்கு. ராஜஸ்தானில் இந்த மாதிரி தாங்க பானை இருக்குது. பானையில் வச்சு தண்ணி குடிக்கிறதுக்காக.